கோடிக்கணக்கான ரூபாயை செலவு பண்ணி ஆயிரம் நாட்கள் ஏறத்தாழ மூணு வருஷம் அந்த படம் தயாரிப்பதற்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு உழைப்பும் எதுக்காக அப்படிங்கிறப்ப, ஒரு மணப்பெண்ணுக்கு, ஒரு அழகான மணப்பெண்ணுக்கு அலங்காரம் செய்வதற்கும் அவளை அலங்கரிப்பதற்கும், ஒரு இறந்து கிடக்கிற ஒரு பிணத்துக்கு மாலைகளால் அலங்கரிப்பதற்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்குமோ, அது மாதிரி ஒரு உயிரோட்டம் இல்லாத கதைக்கு நீங்கள் இவ்வளவு மெனக்கிட்டு இருக்கீங்களே, ஏன் ஒரு உயிரோட்டமான வரலாற்று பூர்வமான விஷயங்களை சொல்லப்படாத ஏதோ ஒரு கதையை வந்து நீங்கள் எடுத்துருக்கலாமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் ஆடியன்ஸ் பக்கம் வந்து இருக்குது. ஆனால் அதுக்கு நேர்மாறா இந்த கதைக்குள்ளே என்ன இருக்குது, இந்த படத்துக்குள்ளே என்ன இருக்குது, இதை பற்றிலாம் எந்த கவலையுமே படாமல் சூர்யா வந்து நீட்டை எதிர்த்தாரு, மத்திய அரசாங்கத்தினுடைய பல தவறான திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாரு, ஜிஎஸ்டிக்கு எதிராக பேசிட்டாரு
இந்த படம் எடுத்ததுக்கு பல பள்ளிக்கூடங்களை கட்டியிருக்கலாம்ல
ஆ அப்படிங்கிற மாதிரி அவர் கடந்த காலங்களில் jothika Surya போன்றவர்கள்லாம் சமூக அக்கறை சார்ந்து பேசிய போதெல்லாம் சங்கிகளுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஏதோ தாக்குதல் நடத்தியதை போல அவங்க உணர்ந்தாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இந்த படம் வந்து பெரிய அளவில் வெற்றி பெறாமல் போனதையோ கவனம் பெறாமல் போனதையோ ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு இதுக்கு நெகட்டிவாக வந்து சூர்யாவை வீழ்த்துறதுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த நேரத்தை பயன்படுத்திக்கணும்னு அவங்க விரும்புகிறாங்க.
இப்போ அந்த அளவுக்கா சார் சூர்யா வந்து இந்த கும்பலுக்கு, இப்போ சங்கி கும்பலுக்கு வந்து அச்சுறுத்தலாக இருக்கிறாரு. இப்போ உதயநிதி பல படங்கள் ரிலீஸ் பண்ணுறாரு, வெற்றிமாறன், ப ரஞ்சித் போன்றவர்லாம் படம் எடுக்கிறாங்க. அதெல்லாம் இந்த பிரச்சனை வரல. இப்போ சூர்யா இப்போ ஒரு நாலு ஸ்டேஜில் பேசியிருப்பாரா, இல்லை ஒரு பத்து கருத்துக்கள் இருக்குமா, அதுக்கே வந்து இந்த அளவுக்கு இறங்குவாங்களா?
இல்லை,
இப்போ சூர்யா வந்து படம் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்காதான் இந்த படம் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்றப்ப அது ப்ரொமோஷனில் வந்து ரொம்ப பில்டப் பண்ணாமல் இருந்திருக்கலாம்ல, இந்த தவறுகள் தானே இவ்வளோ பெரிய டிசாஸ்டருக்கு எதுவுமே விட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
எத்தனையோ குப்பை படங்கள், ஓடாத படங்கள் எல்லாத்துக்குமே இதே மாதிரி தானே பேசியிருக்காங்க. இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் வராத ஒரு படம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வந்த முன்னாடி தான் தெரியும், ஆயிரம் முறை வந்த படத்தோட சாயலில் தான் அது இருக்குது அப்படிங்கிற பல படங்கள் நம்ம பார்த்துருக்கோம். அதனால் அது வந்து ஒரு விளம்பர உத்தி. இது போன்ற கலைஞர்கள் மீண்டும் வந்து ஒரு ஃபீனிக்ஸ் பறவையாக உயிர் தெழுவார்கள் நான் நம்புகிறேன்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சினிமா விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
kanguva திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு இடையே வந்து ரிலீஸ் ஆனது சார். ஏன்னா அதனுடைய ப்ரொமோஷன் எல்லாமே அப்படி பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி வசூல் பண்ணோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு அதை எடுத்துகிட்டு போயிருந்தாங்க சார். அதுக்கு முன்னாடியே ரிலீஸுக்கு முன்னாடியுமே பல்வேறு பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் வந்த பிறகு ரிவ்யூஸ் மக்களே வந்து கோபத்தோடு வந்து ரிவ்யூ பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியுது. என் காசை இப்படி ஏமாற்றிட்டீங்களே அப்படின்லாம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த படத்தை வந்து எதிர்க்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் காசு கொடுத்து ஏமாந்துட்டாங்கன்ற அந்த குரல் ஒரு பக்கம் இருக்கும்போது, சங்கிகள் அல்லது இந்துத்துவ கும்பல் வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப எதிர்க்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. kanguva படம் விமர்சனம் ப்ளஸ் kanguva உண்மையாகவே தோல்வி படமா இல்லை இது மாதிரியான பிரச்சனைகள் இது உள்ள இருக்குதா சார்?
kanguva வந்து தமிழ் சினிமா இதுவரைக்கும் காணாத ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த பழங்குடி இன மக்களினுடைய இன ரீதியான மோதல்கள், போர்ச்சூழல்கள், அவருடைய வாழ்க்கை முறையில் இருந்த ஏற்றத்தாழ்வுகள், அவங்க எப்படிலாம் வந்து பேரிடர்களை எதிர்கொண்டாங்க, வனத்தில் வாழ்கிறவர்களுக்கு என்னென்ன மாதிரியான துயரங்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய நம்பிக்கைகள் என்னவாக இருக்கும், பழக்க வழக்கங்கள் என்னவாக இருக்கும், சடங்குகள் என்னவாக இருக்கும் என்பது போன்ற கடந்த காலத்தினுடைய ஒரு வரலாற்று பக்கத்தை வாசித்தது போன்று ஒரு ஆயிரம் ஆண்டுக்கு முந்தைய வாழ்க்கையை பதிவு செய்வதற்கு முதல் முறையாக முயற்சி செஞ்சுருக்கிறாங்க. மேக்கிங் சைடு வந்து ஏறத்தாழ ஒரு ஹாலிவுட் படத்துக்கு நிகராக அவங்க அவங்களுடைய அந்த ஆர்ட் ஒர்க்காக இருக்கலாம், கலை சார்ந்த பணிகளாக இருக்கலாம், அல்லது வந்து அந்த பழங்குடியின மக்களுக்கான ஆடை வடிவமைப்பாக இருக்கலாம், அந்த காட்டுக்குள்ளே போய் எடுத்த அந்த ஒளிப்பதிவாக இருக்கலாம், எல்லாமே வந்து ஒரு உலகத்தரமானதாக அது இருக்குது. இந்த படத்தில் எல்லா அதாவது தொழில்நுட்ப ரீதியாகவும் மேக்கிங் சைடும் வந்து அந்த படம் வந்து ரொம்ப பிரமாதமாக உலகப்படம் போல இருந்தால் கூட இது இந்த கதை எதை நோக்கி பயணிக்கிறது, இதனுடைய திரைக்கதை எதை நோக்கி பயணிக்கிறது அப்படிங்கிறது ஆடியன்ஸு கனெக்ட் ஆகாத ஒரு படமாக அது மாறிடுச்சு. இப்போ பாகுபலி மாதிரி படங்களுக்குள்ள ஒருத்தன் குழந்தையாக இருந்த பருவம், காதல் வாழ்க்கை, அப்படி பல படிநிலைகளுக்குள்ள சென்டிமெண்ட் காட்சிகள்லாம் அதுக்குள்ளே ட்ராவல் ஆகி அதுக்குள்ளேயே ஒரு போர்க்காட்சி இருந்ததுனால அது அந்த படம் வந்து ஒரு கலவையான ரசனையான வெகுஜன ஜனரஞ்சகமான பண்போடு அது இருந்துச்சு. இந்த படத்துக்குள்ள காதல் காட்சிகள் பெருசாக இல்லை, நகைச்சுவை இல்லை, பாடல் காட்சி பாடல் காட்சிகள் கூட ரொம்ப ஒரு பெருசாக இல்லை. பாடல் காட்சிகள் இருக்கிறது, அது பெரிய ரசிக்கும்படியாக பாடல் காட்சிகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கிற இந்த கதை வந்து ஒரே ஒரு நேர்கோட்டிலேயே பயணிக்குது.
கத்திக்கிட்டே இருக்கு.
பெரிய திருப்பங்கள் இல்லை படத்தில். படத்தில் தொடக்க காட்சியிலையும் சண்டை காட்சி இருக்குது, முடியும் போதும் சண்டை காட்சி இருக்குது. தொடர்ந்து படம் முழுக்க ஒரு பெரும் சத்தமாக கேட்டுக்கிட்டே இருக்குது. அதனால் பல பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப டயர்டாயிட்டான். எப்போவுமே ஆக்ஷன் படங்கள், உலக ஹாலிவுட் படங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம், ஒரு வயலன்ஸ்க்கு முன்னாடி ஒரு சைலன்ஸ் மெயின்டைன் பண்ணுவோம். எல்லாமே வயலன்ஸாக இருக்குது, சைலன்ஸே இல்லை படத்தில். அதனால் படம் பார்க்குறவனை ரொம்ப சீக்கிரமாக டயர்டாக்கிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். அப்புறம் இந்த இது என்னென்னா வரலாற்று ரீதியான கதைகளை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க நம்ம ஊர்லேயே, நம்ம தமிழ்நாட்டிலேயே ஏகப்பட்ட வரலாறுகள் இருக்கிறது. உதாரணத்துக்கு வந்து நம்ம சொல்கிறதா இருந்தால் சிப்பாய் கலகம் இருக்கிறது, வேலூர் புரட்சி இருக்கிறது, மருது பாண்டியர்கள் வந்து வீரமங்கை வேலு நாச்சியார் வந்து சுதந்திர போராட்டத்தில் வந்து பிரிட்டிஷ்காரனோடு எப்படி போராடினாங்க அப்படின்னு கதை இருக்குது. மருது இருவராக கூட கார்த்தியும் சூர்யா கூட நடிச்சிருக்கலாம். வரலாற்று பூர்வமாக பல கதைகள் நம்ம ஊரில் வந்து இருக்குது. அந்த மாதிரியான கதைகளுக்குள்ளே வந்து இருக்கும் அந்த மாதிரி படங்கள் இவங்க நடித்தாங்கன்னா ஜனங்க வந்து கனெக்ட் ஆயிடுவாங்க, நம்ம ஊர் கதையை சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்தில் கூட கண்ணதாசன் அவர்கள் சிவகங்கை சீமைன்னு கூட ஒரு படம் எடுத்திருக்கிறாரு. நம்ம சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனா, கப்பலோட்டிய தமிழனா, பல படங்கள் உண்டு. வரலாற்று படங்கள் வந்து நமக்கு புதிது கிடையாது. மனோகரால இருந்து பல செட்டு போட்ட படங்கள், நாடோடி மன்னன்ல இருந்து ஆயிரத்தில் ஒருவன், எம்ஜிஆர் நடித்த படங்கள்ல இருந்து எத்தனையோ கர்ணன், மிகப்பெரிய பிரம்மாண்டமான கர்ணன் படங்கள்ல இருந்து எல்லா விதமான படங்களையும் நம்ம வந்து பார்த்து தான் வளர்ந்துருக்கோம்.
கர்ணன்.
அதனால வரலாற்று படங்களுக்கு, வரலாற்று கதைகளுக்கும் பஞ்சம் கிடையாது.
எவ்வளோ உண்மை சம்பவங்களை, புதைக்கப்பட்ட வரலாறு, மறுக்கப்பட்ட வரலாறுலாம் எவ்வளவோ இருக்குது. அதையெல்லாம் எடுத்து கதையாக பண்ணால் ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகிருக்கும். அப்போ கோடிக்கணக்கான ரூபாயை செலவு பண்ணி ஆயிரம் நாட்கள், ஏறத்தாழ மூணு வருஷம் அந்த படம் தயாரிப்பதற்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு உழைப்பும் எதுக்காக அப்படிங்கிறப்ப, ஒரு மணப்பெண்ணுக்கு, ஒரு அழகான மணப்பெண்ணுக்கு அலங்காரம் செய்வதற்கும் அவளை அலங்கரிப்பதற்கும், ஒரு இறந்து கிடக்கிற ஒரு பிணத்துக்கு மாலைகளால் அலங்கரிப்பதற்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குமோ, அது மாதிரி ஒரு உயிரோட்டம் இல்லாத கதைக்கு நீங்கள் இவ்வளவு மெனக்கிட்டு இருக்கீங்களே, ஏன் ஒரு உயிரோட்டமான வரலாற்று பூர்வமான விஷயங்களை சொல்லப்படாத ஏதோ ஒரு கதையை வந்து நீங்கள் எடுத்துருக்கலாமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் ஆடியன்ஸ் பக்கம் வந்து இருக்குது. ஆனால் அதுக்கு நேர்மாறா இந்த கதைக்குள்ளே என்ன இருக்குது, இந்த படத்துக்குள்ளே என்ன இருக்குது, இதை பற்றிலாம் எந்த கவலையுமே படாமல் சூர்யா வந்து நீட்டை எதிர்த்தாரு, மத்திய அரசாங்கத்தினுடைய பல தவறான திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாரு, ஜிஎஸ்டிக்கு எதிராக பேசிட்டாரு
இந்த படம் எடுத்ததுக்கு பல பள்ளிக்கூடங்களை கட்டியிருக்கலாம்ல.
ஆ அப்படிங்கிற மாதிரி அவர் கடந்த காலங்களில் jothika Surya போன்றவர்கள்லாம் சமூக அக்கறை சார்ந்து பேசிய போதெல்லாம் சங்கிகளுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஏதோ தாக்குதல் நடத்தியதை போல அவங்க உணர்ந்தாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இந்த படம் வந்து பெரிய அளவில் வெற்றி பெறாமல் போனதையோ கவனம் பெறாமல் போனதையோ ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு இதுக்கு நெகட்டிவாக வந்து சூர்யாவை வீழ்த்துறதுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த நேரத்தை பயன்படுத்திக்கணும்னு அவங்க விரும்புகிறாங்க. ஆனால் இதில் என்ன வேடிக்கையாக இருக்குன்னா, சூர்யா ஒரு மிகப்பெரிய நடிகனாக அங்கீகாரம் பெற்றதற்கு, அல்லது கார்த்தி ஒரு மிகப்பெரிய நடிகனாக பருத்தி வீரன் மாதிரி படங்களில் தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் ஒரு பெரும் புகழ் பெற்றதற்கு பின்னாடி பார்வை ரசிகர்கள் காரணமாக இருக்கான், படம் பார்ப்பதற்கான பார்வையாளர்கள் காரணமாக இருக்கான், அவனை வந்து நேசிக்கிற பொதுமக்கள்லாம் காரணமாக இருக்கான். இவர்கள் நடிகன் என்று அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த இடம் வந்து சங்கிகளால் உருவாக்கப்படவில்லை. இது பாஜக தந்த பதவி இல்லை. திடீர்னு ஒருத்தருக்கு பதவி கொடுக்குறாங்களா, அதுவும் ஆளுநர் பதவி கொடுத்த மாதிரி ஒரு பதவி அல்ல அது. இது மக்கள் நேசித்ததுனால தான் ஒரு கலைஞன் மேலே வர முடியும்.
ம்.
எவ்வளவோ கலைஞர்கள் வந்து வாரிசு நடிகர்கள்லாம் பல பேர் இன்றைக்கு வரைக்குமே வெல்ல முடியாதவர்களும் இருக்கிறாங்கல்ல, அவர்களையும் சேர்த்தான கணக்கு பார்க்கணும்.
இப்போ அந்த அளவுக்கா சார் சூர்யா வந்து இந்த கும்பலுக்கு, இப்போ சங்கி கும்பலுக்கு வந்து அச்சுறுத்தலாக இருக்கிறாரு? இப்போ உதயநிதி பல படங்கள் ரிலீஸ் பண்ணுறாரு, வெற்றிமாறன், ப ரஞ்சித் போன்றவர்லாம் படம் எடுக்கிறாங்க, அதெல்லாம் இந்த பிரச்சனை வரலல்ல. இப்போ சூர்யா இப்போ ஒரு நாலு ஸ்டேஜில் பேசியிருப்பாரா, இல்லை ஒரு பத்து கருத்துக்கள் இருக்குமா, அதுக்கே வந்து இந்த அளவுக்கு இறங்குவாங்களா என்ன?
இல்லை இல்லை அதாவது உதயநிதி ஸ்டாலின் என்று வருகிற போது ஒரு கட்சி சாயம் அதற்குள் இருக்கிறது. ப ரஞ்சித் போன்றவர்களை ஒரு சமூகத்தின் சாயலாக பார்க்கிறவர்கள் இருக்கிறார். அவர்கள் எவ்வளவு சமூக நீதி பேசினாலும் சமூகத்தினுடைய ஒரு பாதி ஒரு ஒரு சாயலிலிருந்து பார்க்கிறார்கள். ஜாதியாக பார்க்கிறவன் இருக்கான் பல பேர். ஆனால் சூர்யாவை வந்து அவனால் இந்த மாதிரி வகைப்படுத்த முடியாது, அரசியலாகவோ சமூகமாகவோ வகைப்படுத்த முடியலை.
இப்போ இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பேக்கப் இருக்கு.
உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், ஆ இருக்கு. இது இது சூர்யாவுக்கு என்னன்னா, ஒளிப்பதிவு திருத்த சட்டம் என்று ஒரு சட்டத்தை மத்திய அரசாங்கம் கொண்டு வருது. அதில் என்ன சொல்கிறான்னா, சென்சார் போர்டுக்கு இனிமேல் அதிகாரமே இருக்கக்கூடாது, சென்சார் போர்டு வந்து தீர்மானித்த ஒரு படத்தை வந்து ரீசென்சார் பண்ணலாம் நினச்சா சென்ட்ரல் கவர்மெண்ட் தகவல் ஒலிபரப்புத்துறை வந்து அதை வந்து யார் வேணாலும் கோர்ட்டுக்கு போகலாம் அந்த படத்துக்கு எதிராக அப்படின்னு சொல்லி ஏறத்தாழ முற்போக்கு கருத்து இருக்கக்கூடிய படங்களையெல்லாம் ரீசென்சார் பண்ணி அதையெல்லாம் இல்லாமல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான திட்டத்தை வந்து ஒரு ரொம்ப தந்திரத்தோடு அணுகக்கூடிய ஒளிப்பதிவு திருத்த சட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதை கடுமையாக எதிர்த்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லா நடிகர்களுமே பம்மிட்டான், பயந்துட்டான். மத்திய அரசாங்கம் இந்த திட்டத்தை கொண்டு வருவது, இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வருவது தவறானதுன்னு சொன்னது யாருன்னா சூர்யா தான் சொன்னார். இது மாதிரி சமூக அக்கறை சார்ந்து சினிமாவுக்கு ஒரு பாதிப்பு வந்தாலும் சரி, சமூகத்தில் வந்து ஏழ்மைப்பட்டவர்களுக்கு, படிக்க வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு, இப்போ மற்றவங்கெல்லாம் வந்து என்னென்னா படிப்பதற்கு வந்து உதவி செய்கிறவர்கள் பல பேர், அதற்கான அரசியல் அறுவடை எதிர்பார்க்குறாங்க.
ம்.
ஆனால் சூர்யா கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அவர் உதவி செஞ்சுட்டே இருக்கிறாங்க. ஆனால் யா இதை வந்து பிரதிபலன் க கருதாமல் செய்கிறாங்க.
ம்.
யா இதற்கு என்ன பிரதிபலனாக என்னை அரசியலில் வந்து என்னை தலைவராக்குங்க, என்னை வந்து மாபெரும் வந்து முதல் முதல் மந்திரி ஆக்கிருங்க அப்படிங்கிற கோரிக்கைக்காக அதை கொடுக்கல. உதவி செய்வது வேறு எந்த உள்நோக்கத்துக்காகவும் இல்லை என்கிற ஒரு உயர்ந்த பண்பிலிருந்து அதை செய்கிறாரு. அதனால் ஒரு படம் வந்து தவறாக ஒரு சரியான கதை கேட்காம கவனக்குறைவாக ஒன்று கமிட் பண்ணிட்டார் அப்படிங்கிறதுனாலேயே ஒரு கலைஞன் மொத்தமாக வீழ்த்தப்படணும் என்று விரும்புவதுங்க சரியான அணுகுமுறை கிடையாது. அவர் கடந்த காலங்களில் ஜேபி மாதிரி நல்ல படங்களில் நடிச்சிருக்கிறாரு, சூரரை போற்று மாதிரி படங்கள் நடிச்சிருக்கிறாரு. இனியும் எதிர்காலத்தில் நல்ல திரைப்படங்களுக்கு அவர் வாய்ப்பளிப்பார் அப்படி தான் நான் நம்புகிறேன்.
இல்லை, சூர்யா ஒட்டுமொத்தமாக வீழ்த்தப்பட்டு விட்டார். இதுக்கப்புறம் அவர் ஏந்துக்கிறதே வந்து ரொம்ப கடினமான விஷயம். இப்போது சிவகார்த்திகேயன் பாருங்க, இப்போ ஒரே நாளில் வந்து எட்டு கோடி வந்து கிராஸ் எடுக்கிறாங்க, ஷேர் கொடுக்குறாரு, இரநூறு கோடி முந்நூறு கோடியை தாண்டி போயிட்டுருக்கு. கங்குவாவினுடைய ஸ்க்ரீன்ஸ் கம்மி பண்ணிட்டு அமரனுடைய திரையரங்குகள் வந்து அதிகரிக்குது. அப்படின்றப்போ சூர்யாவுக்கு வந்து ஒரு நெருக்கடி தராங்களே, அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இப்போ சமீபத்தில் லால் சலாம்ங்கிற ஒரு படம் ஓடலை, அதனால் ரஜினிகாந்துக்கு இனிமேல் சினிமா முடிஞ்சு போச்சுன்னு சொல்ல முடியாது. அடுத்த படத்துக்கு அவர் நடிச்சுட்டு தான் இருக்காரு இவ்வளோ வயதான காலத்துலையும்.
அண்ணாத்தையும் அண்ணாத்துக்கு அப்புறமா
அண்ணாத்தே அட்டர் ஃப்ளாப் படம், அதனால் அண்ணாத்தை ஓடலை வந்து லால் சலாம் ஓடலைங்கிறதுனால ரஜினிகாந்த் இனிமேல் ஒன்றுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. கமலஹாசனுக்கு கூட சமீபத்தில் வந்து பெரிய பின்னடைவு இருந்தது மாதிரியான தோற்றம் இருந்தது. அப்புறம் திடீர்னு விக்ரம் டூ மிகப்பெரிய மாபெரும் ஹிட்டாக மாறுச்சு. அதனால் வெற்றி தோல்வி என்பது நிரந்தரமான விஷயமே கிடையாது. இந்தியன்கிற படத்தை மக்கள் கொண்டாடினா இந்தியன் டூவை எல்லாருமே நிராகரித்தான். அப்போ வெற்றி தோல்வி என்பது மாறி மாறி வரத்தான் செய்யும். அதனால் ஒரு நடிகனுக்கு ஒரு படம் ஓடாதுங்கிறதுனாலேயோ ஓடாமல் போயிடுச்சுங்கிறதுனாலையோ அடுத்த படத்துக்கு அவன் அன்ஃபிட்டுங்கிற மாதிரி எல்லாம் சொல்லவே முடியாது. அதெல்லாம் வந்து அப்படி ஆசைப்படுகிறார்கள் சங்கிகள், அப்படி ஒரு அப்படி விரும்புகிறார்கள். அவருக்கு வந்து அதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இல்லை. இது போன்ற கலைஞர்கள் மீண்டும் வந்து ஒரு ஃபீனிக்ஸ் பறவையாக உயிர் தெழுவார்கள் நான் நம்புகிறேன்.
இப்போ சூர்யாவுக்கு வந்து கதை இப்போ பாலா படத்துலேருந்து வெளியே வராரு, கதையில் பிரச்சனை பண்ணிட்டு வெளியே வராரு. அப்புறம் சுதா கொங்கரா அவங்க படத்துலேருந்து வெளியே வராரு, கதையில் பிரச்சனை. இப்போ இது மாதிரி இப்போ கதையில் தேர்ந்தெடுத்து நடிக்கிற சூர்யா வந்து இந்த கதையில் கோட்டை விட்டு விட்டார். அது அதுவே பெரிய தப்பு. அது மட்டும் இல்லாமல் ஏன் இவ்வளோ பில்டப்பு, எங்களை வந்து ஏமாத்திட்டாங்க, இது வந்து kanguva வந்து ஒரு ஸ்கேமு, இப்போ சூர்யா வந்து படம் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்காதான் இந்த படம் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்றப்ப அது ப்ரொமோஷனில் வந்து ரொம்ப பில்டப் பண்ணாமல் இருந்திருக்கலாம்ல, இந்த தவறுகள் தானே இவ்வளோ பெரிய டிசாஸ்டருக்கு எடுத்துன்னு போய் விட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
இல்லை, எந்த திரைப்படம் வந்தாலுமே அந்த திரைப்படம் நான் வந்து ஓடும் நம்பி தான் எடுக்கிறாங்க. அவங்களுடைய கணக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல மிஸ் ஆகுது அப்படிங்கிறது வேணால் சொல்லலாமே தவிர அப்படி ஒரு படத்தை சொல்லவே கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. எல்லாருமே தங்களுடைய திரைப்படத்தை வந்து உயர்த்தி மேன்மையாக சொல்லி தான் எத்தனையோ குப்பை படங்கள், ஓடாத படங்கள் எல்லாத்துக்குமே இதே மாதிரி தானே பேசியிருக்காங்க. இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் வராத ஒரு படம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வந்த முன்னாடி தான் தெரியும் ஆயிரம் முறை வந்த படத்தோட சாயலில் தான் அது இருக்குது அப்படிங்கிற பல படங்கள் நம்ம பார்த்துருக்கோம். அதனால் அது வந்து ஒரு விளம்பர உத்தி. ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுங்கிறது ஒரு ப்ரொடியூசர் வந்து என் படம் ரொம்ப சுமாராக இருக்குது, யாரும் பார்க்க வராதீங்கன்னு எந்த ப்ரொடியூசரும் சொல்ல மாட்டான். நல்ல படம் எடுத்திருக்கேன் பார்க்க வாங்கன்னு சொல்லுவான். நல்ல படமா இல்லையா என்பது தீர்மானிக்க வேண்டிய இடத்துல மக்கள் தான் இருக்கான், சங்கிகளோ இந்துத்துவ சக்திகளோ அல்ல. ரசிகர்கள் தீர்மானிப்பான். இந்த படத்தை வேணாம், இதே ப எத்தனையோ சூர்யா படத்தை வந்து அவன் கொண்டாடி இருக்கானா இல்லையா? அதுக்கு முன்னாடி எத்தனை படங்கள் அவருக்கு வந்து பெரிய பிரம்மாண்டமான ஹிட்டு கொடுத்துருக்காரு. காக்கா காக்காலேருந்து எவ்வளவோ படங்கள் ஒரு வெற்றி படங்கள்லாம் அவர் தந்திருக்கிறாரு. மீண்டும் வெற்றி படங்களை தருவார். அதனால் இது ஒரு தற்காலிகமான ஒரு பின்னடைவாக வேணா ஒரு படம் அமையலாமே தவிர அதுக்காக ஒருத்தருடைய கேரியர் இதோட முடிஞ்சிடும் அப்படிங்கிறது சில பேருடைய விருப்பமாக இருக்கலாம். அது வாய்ப்பே இல்லை நடைமுறைக்கு சார்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.